எடப்பாடி கே பழனிசாமி இன்று அரூர் வருகையால் அதிமுக சார்பில் ஆங்காங்கே வைக்கப்பட்ட பேனர்கள் மற்றும் கொங்கு எழுச்சி மாநாட்டிற்காக வைக்கப்பட்ட பேனர்கள் மர்ம நபர்கள் கிழித்துச் சென்றதால் பரபரப்பு தர்மபுரி மாவட்டம் அரூரில் கொங்கு பல்நோக்கு பண்பு பயிற்சி கட்டிடம் கட்டப்பட்டு இந்த கட்டிடத்தை தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி இன்று திறந்து வைக்க உள்ளார் மேலும் இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர்கள் செங்கோட்டையன் கே சி கருப்பண்ணன் கே பி அன்பழகன் எஸ் பி வேலுமணி தங்கமணி உள்ளிட்ட முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கலந்து கொள்ள உள்ளனர் இவர்களை வரவேற்கும் விதமாக அதிமுக சார்பில் அரூர் பகுதிகளிலும் நாச்சனாம்பட்டி சின்னாங்குப்பம் உள்ளிட்ட கிராம பகுதிகளிலும் கட்சி பேனர்கள் மற்றும் கொங்கு மக்கள் சார்பில் கொங்கு எழுச்சி மாநாட்டிற்காக பேனர்கள் கட்டப்பட்டு வைக்கப்பட்டுள்ளது இந்த நிலையில் அரூர் காவல் நிலையம் ரவுண்டானா திருவிக்கா நகர் சின்னாகுப்பம் நாச்சினாம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் கட்டப்பட்டுள்ள அதிமுக சார்பில் வைக்கப்பட்ட விளம்பர பேனர்களும் கொங்கு நாட்டு மக்கள் தேசிய கட்சி மற்றும் பொங்கு இளைஞர் பேரவை சார்பில் வைக்கப்பட்ட பேனர்களும் மர்ம நபர்களால் கழிக்கப்பட்டுள்ளது ஏற்கனவே கடந்த காலங்களில் அதிமுக ஓ பி எஸ் என இரு அணிகளாக பிரிந்த நிலையில் ஓ பி எஸ் அணி சார்பில் கட்டப்பட்ட பேனர்கள் மர்ம நபர்களால் கிளிக்கப்பட்டது பேனர்கள் வைக்கும் போதெல்லாம் தொடர்ச்சியாக கிழிக்கப்பட்டதால் ஆத்திரமடைந்த காவல் நிலையத்தில் இது குறித்து வழக்கு பதிவு செய்ய வேண்டும் எனவும் பேனர்களை கிழித்த மர்ம நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் புகார் செய்திருந்தன இந்நிலையில் எடப்பாடி கே பழனிசாமி இன்று அரூர் பகுதிக்கு வருகை புரிவதால் அதிமுக சார்பில் பல்வேறு இடங்களில் வைக்கப்பட்ட பேனர்களும் கொங்கு மக்கள் சார்பில் வைக்கப்பட்ட பேனர்களும் கிளிக்கப்பட்ட இந்த நிகழ்வு தர்மபுரி மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது